எல்லோருக்கும் வணக்கம். ரயில் செய்திகள். மகிழ்ச்சியான செய்தி. பட்டுக்கோட்டை வழியாக செல்லும் எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி வண்டி எண் ஒன்று ஆறு மூணு ஆறு ஒன்று மற்றும் வண்டி எண் ஒன்று ஆறு மூணு ஆறு இரண்டு வேளாங்கண்ணி பட்டுக்கோட்டை எர்ணாகுளம் வாரம் இருமுறை செல்லும் விரைவு ரயிலானது அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் lhb சிவப்பு கலர் கொண்ட பெட்டிகளாக இயங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கிழக்கு டெல்டா பகுதியான திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் நூற்றாண்டுகள் பழமையான வழித்தடம். இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய மூன்றாவது lhb வண்டியாக இது சாதனை படைக்கும். மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றுள்ள கேரளா மாநிலம் எர்ணாகுளம், கொச்சின் மற்றும் கொல்லம் கேரளாவினுடைய முக்கிய பகுதிகளை இணைக்கும் இந்த ரயில் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களான செங்கோட்டை, குற்றாலம், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர், காரைக்குடி கிழக்கு டெல்டா பகுதி பகுதிகளான பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் ஆகிய பகுதிகளை இணைத்து மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த பகுதி மக்கள் மற்றும் இந்த பகுதியில் உள்ள ரயில் சங்கங்கள் இந்த எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி ரயிலை தினசரி ரயிலாக மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற அனைத்து நடவடிக்கையும் எடுத்து வருகிறார்கள். இதற்கு தெற்கு ரயில்வே மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி அவர்களும் ரயில்வே அமைச்சகமும் விரைவில் தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாகும். இதே போன்று இந்த பகுதியில் செல்லக்கூடிய குறிப்பாக திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் இயங்கும் தினசரி ரயிலான பாம்பன் விரைவு ரயில் lhb பெட்டிகளாக இயங்குகிறது. அதே போன்று கிழக்கு டெல்டா அதிவிரைவு ரயில் என்று அழைக்கப்படும் செங்கோட்டை பட்டுக்கோட்டை தாம்பரம் ரயிலும் lhb கொண்ட பெட்டிகளாக இயங்குகிறது. அதில் மூன்றாவதாக தற்போது இணைய உள்ள எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி ரயிலுக்கு எங்களது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் இந்த பகுதியில் புதிய தினசரி ரயில்கள் வர வேண்டும். அதே போன்று நீண்ட தூர ரயில்கள் இயக்க வேண்டும். ரயில்வே நிர்வாகம் இதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை இந்த பகுதி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh GST practitioner, ரயில் பயணி. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரயில் பயணத்தை நேசி.